உலக பொருளாதாரத்தின் திசை வழியை சரியாக புரிந்து கொண்டு இந்தியாவின் பொருளாதார கொள்கைகளை வகுத்த மன்மோகன் சிங்கின் மறைவு நாட்டிற்கே பேரிழப்பாகும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைந்தார் என்கிற செய்தி கவலை கொள்ள செய்கிறது என்று தெரிவித்துள்ளார். இந்திய ஒன்றியத்தின் பொருளாதாரத்தை மன்மோகன் சிங்கின் காலகட்டத்திற்கு முன் பின் என்று குறிப்பிடும் அளவுக்கு மாற்றியமைத்தவர். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பாசத்துக்கும் மதிப்புக்கும் உரியவர் மன்மோகன் சிங் என்று தெரிவித்துள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நூறு நாள் வேலை திட்டம் உட்பட பல ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் மூலம் கிராம பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டவர் மன்மோகன் சிங் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். பத்து ஆண்டுகள் பிரதமர் பொறுப்பில் இருந்து நிறைய சாதித்த நிறைகுடம் மன்மோகன் சிங் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு பெற்ற திட்டங்களும் அடைந்த வளர்ச்சியும் அதிகம் என்று தெரிவித்துள்ள துணை முதலமைச்சர், உலக பொருளாதாரத்தின் திசை வழியை சரியாக புரிந்து கொண்டு இந்தியாவின் பொருளாதார கொள்கைகளை வகுத்த மன்மோகன் சிங்கின் மறைவு நாட்டிற்கே பேரிழப்பாகும் என்று தெரிவித்துள்ளார். மன்மோகன் சிங்கை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த உள்ளிட்ட அனைவருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துக் கொண்டுள்ளார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைந்தார் என்கிற செய்தி கவலை கொள்ள செய்கிறது என்று தெரிவித்துள்ளார். இந்திய ஒன்றியத்தின் பொருளாதாரத்தை மன்மோகன் சிங்கின் காலகட்டத்திற்கு முன் பின் என்று குறிப்பிடும் அளவுக்கு மாற்றியமைத்தவர். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பாசத்துக்கும் மதிப்புக்கும் உரியவர் மன்மோகன் சிங் என்று தெரிவித்துள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நூறு நாள் வேலை திட்டம் உட்பட பல ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் மூலம் கிராம பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டவர் மன்மோகன் சிங் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். பத்து ஆண்டுகள் பிரதமர் பொறுப்பில் இருந்து நிறைய சாதித்த நிறைகுடம் மன்மோகன் சிங் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு பெற்ற திட்டங்களும் அடைந்த வளர்ச்சியும் அதிகம் என்று தெரிவித்துள்ள துணை முதலமைச்சர், உலக பொருளாதாரத்தின் திசை வழியை சரியாக புரிந்து கொண்டு இந்தியாவின் பொருளாதார கொள்கைகளை வகுத்த மன்மோகன் சிங்கின் மறைவு நாட்டிற்கே பேரிழப்பாகும் என்று தெரிவித்துள்ளார். மன்மோகன் சிங்கை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த உள்ளிட்ட அனைவருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துக் கொண்டுள்ளார்.